என் பசங்க என் பேச்சை கேட்கவே மாட்டேன்றாங்க. குழந்தையிலேருந்து அவங்க ரொம்ப பாராட்டி ரொம்ப ஆசை காட்டி தான் வளர்த்தோம். என்ன கேட்டாலும் வாங்கி கொடுத்தோம். அவங்க ஆசைப்படுறதெல்லாம் நம்ம செஞ்சோம். பட் இப்போ பெருசானதுக்கு அப்புறம் ஒரு 7th 8th வந்துட்டாங்க, ஸ்கூல் போயிட்டு இருக்காங்க. நம்ம சொல்ற பேச்சு எதுவுமே கேட்க மாட்டேன்றாங்க, ரொம்ப கோவப்படுறாங்க. இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் உங்க எல்லாருக்குமே இருக்குங்க. ஸோ இதுல இருந்து நம்ம பெற்றோரா நம்ம குழந்தைகிட்ட கரெக்டா நடந்துக்கிட்டோமா அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த சின்ன வயசுல நம்ம குழந்தைக்கு என்னெல்லாம் சொல்லித்தரமோ, என்ன நம்ம விதைக்கிறோமோ, அதுதான் அவங்க பெரியவங்களாகும் போது அவங்க பர்சனாலிட்டி, பிஹேவியர், அவங்க ஆட்டிடியூட் எப்படி இருக்கு, ஸோ அவங்கள தீர்மானிக்கிறதே நம்ம சின்ன வயசுல அவங்க கத்துக் கொடுக்குற விஷயங்கள் தான். குழந்தை பருவம் தான் நம்ம வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான பருவங்க. ஸோ அந்த பருவத்துல ஒரு தாய் தந்தை செய்யற கடமை என்ன அப்படிங்கிறத நம்ம முன்னோர்களே சொல்லியிருக்காங்க. தந்தை மகற்காட்டும் நன்றி அவையத்து முந்தி இருப்ப செயல் அப்படின்னு சொல்லி நம்ம திருவள்ளுவர் சொல்லியிருக்காங்க. அதுக்கு என்ன மீனிங்னு பாத்தீங்கன்னா, கற்றவர்கள் கூடியிருக்கும் சபையில நிறைய படிச்சவங்க இருக்கிறதுக்கு முன்னாடி என் பையன் தான் பெஸ்ட், அவன் தான் எல்லாத்துலயுமே ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஒரு தந்தை தன் மகனுக்கு கல்வி கொடுத்து நல்லா வளர்க்கணுங்க. நெக்ஸ்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஈன்ற பொழுதும் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். ஒரு தாய்க்கு தன் குழந்தை பெற்றெடுக்கும் போது கிடைச்ச மகிழ்ச்சியை விட அந்த குழந்தை வளர்ந்து அவனை சான்றோன்னு பலரால் போற்றப்படும் போது கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சிங்கிறது ரொம்பவே அதிகமானதுங்க. சோ நம்ம குழந்தைய ஒரு சான்றோன் மாதிரி நம்ம வளர்க்கணும். அப்ப என்ன பண்ணணும், நான் சொல்ல போற அந்த 5 மிஸ்டேக்ஸை கண்டிப்பா நீங்க பண்ணிடாதீங்க. ஃபர்ஸ்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஃபேக் ப்ராமிசஸ். அப்படின்னா என்னங்க, பொய்யா அந்த குழந்தைக்கு ஒரு நம்பிக்கையை நம்ம வளர்க்குறோம். ரொம்ப பெருசா யோசிக்காதீங்க. இப்ப வந்து நம்ம நல்லா படிச்சேன்னா நான் உனக்கு சைக்கிள் வாங்கி தரேன், நீ நல்லா இப்ப நீ சாப்பிட்ட அப்புறம் நான் விளையாட கூட்டிட்டு போறேன், இந்த மாதிரி நம்ம நிறைய குழந்தைக்கு சொல்லுவோம். பட் அதை கரெக்டா ஃபாலோ பண்றோமாங்கிறத யோசிச்சுக்கோங்க. சோ நம்பிக்கை கொடுத்து நீ எக்ஸாம்ல ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கு, அப்பா உனக்கு சைக்கிள் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தை கஷ்டப்பட்டு படிச்சு ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கியிருப்பாங்க. பட் அந்த டைம்ல உங்களால சைக்கிள் வாங்க தர முடியாது. அப்ப என்ன சொல்றோம், இல்ல நான் நெக்ஸ்ட் டைம் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்றது. சரி சொல்லிட்டு அது கொஞ்ச நாள் வாங்கி கொடுத்துட்டா பரவாயில்ல, பட் அதை நம்ம அப்படியே விட்டுறக்கூடாது. சோ அடுத்து அந்த குழந்தைக்கு என்ன தோணும், அப்பதான் சொல்லுவாங்க ஆனா செய்ய மாட்டாங்க அப்படின்னு சொல்லி நெக்ஸ்ட் நீங்க என்ன சொன்னாலுமே அவங்க வந்து அதை நம்ப மாட்டாங்க. சோ ஒருத்தர் சொல்றதை நம்ம நம்பலாமா வேண்டாமாங்கிற அளவுக்கு அந்த குழந்தை பெருசாகும் போது யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. சோ இதுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் இருக்குங்க, பார்த்து பேசுங்க. அன்ஹெல்தி கம்பேரிசன் பண்ணவே கூடாதுங்க. உங்க கசினை பத்தி, எங்க அக்கா அத்தை வீட்டு பையன் பாரு இவ்வளவு மார்க் எடுத்துட்டான், நீ என்ன இவ்வளவு கம்மியா எடுத்துட்டு இருக்க, அவன்லாம் உன்னை மாதிரி தான் ஃபோன் பார்த்துட்டே இருக்கானா, நீ ஏன் இவ்வளவு நேரம் பார்த்துட்டு இருக்கன்னு சொல்லி நீங்க இப்படி கம்பேர் பண்ணிட்டே இருந்தீங்க அப்படின்னா அந்த பையனோட செல்ஃப் எஸ்டீமே கம்மியாயிருங்க. ஸோ அப்ப அதனால அவனுக்கு நீங்க கம்பேர் பண்ற பர்சன் மேல பொறாம வரலாம், போட்டி வரலாம், வெறுப்பு வரலாம். ஸோ இவன் வந்து நம்ம என்ன பண்ணாலும் அவனே தான் பாராட்டுறாங்க, நம்ம என்ன சொன்னாலும் அவனுக்கு மட்டும் தான் வாங்கி கொடுக்குறாங்கன்ற மாதிரி அவனுடைய செல்ஃப் எஸ்டீம் ரொம்பவே பாதிச்சிரும். ஸோ அந்த மாதிரி நீங்க பண்ணவே கூடாது. Nobody knows everything but everybody knows something. So எல்லாருக்கும் எல்லா திறமையும் இருக்காது, பட் எல்லார்கிட்டயும் ஏதாச்சும் ஒரு திறமையாவது இருக்கும். உங்க குழந்தை அவங்களோட டேலண்ட்டுக்கு தகுந்த மாதிரி ஒரு இண்டிபெண்டன்ட் ஐடென்டிட்டியை கிரியேட் பண்றதுக்கு நீங்க ஹெல்ப் பண்ணுங்க. ஸோ அந்த ஒரு சூழ்நிலை உருவாக்கி கொடுக்கறது தான் நம்ம பெற்றோரோட கடமை. அஃபென்சிவ் வேர்ட்ஸ் டுவர்ட்ஸ் அப்பியரன்ஸ், நீ குண்டா இருக்க, கருப்பா இருக்க அப்படின்னு டீக்ரேட் பண்ற வார்த்தைகள் நம்ம யூஸ் பண்ணக்கூடாதுங்க. அப்ப அவங்க இன்செக்யூரிட்டி ரொம்ப அதிகமாகும். ஸோ தன்னை நம்ம நேசிக்கணும், வெளித்தோற்றம் எப்படி இருந்தாலும் தன்னை தான் நேசிக்கணும் அப்படிங்கறத ஒரு பேரண்ட்ஸ் தான் குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்கணும். Next verbal abuse. உன்னால எதுவுமே பண்ண முடியாது, நீ பிறந்ததே ஒரு சாபம், உன்னாலதான் இவ்வளவு கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி வார்த்தைகள்லாம் குழந்தைக்கு யூஸ் பண்ணாதீங்க. இது வந்து அவங்க ஆள் மனசுல ரொம்ப பாதிச்சு அதனால அவங்க வந்து ஒரு ட்ரக் அடிக்ட் ஆயிருவாங்க, அந்த சூசைடல் தாட்ஸ் வந்துரும்.
ஸோ அவங்க வந்து செல்ஃப் இன்ஜுரி, அவங்களே அவங்க ஹார்ம் பண்ணிக்குவாங்க. நம்மளால தான் அவங்களுக்கு கஷ்டம், ஸோ நம்ம எதுக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லி கை கட் பண்ணிக்கிறது, அந்த மாதிரி நிறைய அன்வான்ட் திங்ஸ் எல்லாம் அவங்க ஈடுபடுறதுக்கு இது ரொம்ப பெரிய பெரிய காரணமா இருக்குங்க. ஸோ இது வந்து எப்படி நம்ம குழந்தைய வெளியே எடுக்கலாம் அப்படின்னா, இதுக்கு பதிலா குழந்தைக்கு நைட் டைம்ல சப்கான்ஷியஸ் மெமரிங்கிறது அதிகமா இருக்குங்க. ஸோ அந்த டைம்ல நம்ம குழந்தை பக்கத்தால படுத்துட்டு ரொம்ப பாசமான வார்த்தைகள் பேசணும், நல்ல ஒரு கான்வர்சேஷன் கிரியேட் பண்ணணும். We trust you, we believe you, you are my valuable gift அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு உணர்த்தணும். அப்பதான் அந்த குழந்தைக்கு வந்து சரி ஓகே நம்மளுக்கு வந்து ரொம்ப வேல்யூ பண்றாங்க அப்படின்னு ஒரு சந்தோஷமான ஒரு மனநிலைமைக்கு அவங்க வருவாங்க. தன்னை தானே அவங்க நேசிப்பாங்க. டிமோட்டிவேஷனுங்க. ஸோ பையன் வந்து ஒரு போட்டியில தோத்துட்டு வந்துட்டான், இல்ல எக்ஸாம்ல ஃபெயில் ஆயிட்டான் அப்படின்னா, உன்னால முடியவே முடியாது, நீ எதுக்கு அந்த ஃபீல்டுக்கு போற, நீ எவ்வளவு ட்ரை பண்ணாலும் உன்னால முன்னேற முடியாது அப்படின்னு சொல்லி அவங்க கண்டினியூஸா டிமோட்டிவேட் பண்ணிட்டே இருக்கக்கூடாதுங்க. இதனால அவங்க செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் ரொம்பவே பின்தங்கி போயிடும். அதுவே அவங்க மனசுல பதிஞ்சு நெக்ஸ்ட் ஃபியூச்சர் கூட அவங்க எதுவும் முன்னாடி வரமாட்டாங்க. ஏதாவது ஒரு விஷயம் செய்யணும்னா இல்ல என்னால முடியாது, ஏற்கனவே சொல்லியிருக்காங்க, நான் இப்படிதான் அப்படின்னு சொல்லி அப்படியே இருந்துருவாங்க. நாளைக்கு அவங்க அவங்க குழந்தைய வளர்க்கும் போதும் இதே ஒரு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் கம்மியா எந்த ஒரு பாசிட்டிவான இதுவுமே அவங்க வந்து குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுத்து வளர்க்க மாட்டாங்க. ஸோ நம்ம பேசுற வேர்ட்ஸ் லாங்குவேஜ்ல ரொம்பவே முக்கியமா இருந்துக்கணுங்க. ரொம்ப கவனமா இருந்துக்கணும். என்ன லாங்குவேஜ் யூஸ் பண்றோங்கிறது ரொம்ப முக்கியம். அண்ட் எமோஷனலா அவங்களை எவ்வளவு பாதிக்குதுங்கிறதை நீ வந்து புரிஞ்சுக்கணும். ஸோ பிசிக்கலா ஒரு குழந்தைய அடிச்சாதான் பாதிப்புன்னு கிடையாது. அவங்க எமோஷனல் வெல்பீயிங்கும் நம்ம வந்து நல்லாவே பாத்துக்கணுங்க. ஸோ இப்போ வீட்டில் ஒரு பேரண்ட்ஸ் சண்டை போடுறீங்க, அப்பா அம்மா சண்டை வருதுன்னா கூட அவங்க பேசுற வார்த்தைகளை ரொம்பவே யோசிச்சு பேசுங்க. குழந்தை பக்கத்துல இருந்தா சண்டை போடாதீங்க. அதையும் மீறி நீங்க பேசக்கூடிய சூழ்நிலை வருது அப்படின்னா அபியூஸ், கெட்ட வார்த்தைகள் யூஸ் பண்ணக்கூடாது. குழந்தை முன்னாடி நீங்க என்ன வார்த்தை யூஸ் பண்றீங்களோ அதே வார்த்தை தான் அந்த குழந்தை மனசுல வச்சுட்டு நாளைக்கு அவங்களும் அதே தான் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ என்ன பேசுறோங்கிறதுல ரொம்ப கவனமா இருக்கணும். குழந்தை முன்னாடி அனாவசியமான வார்த்தைகள் நம்ம யூஸ் பண்ணக்கூடாதுங்க. குழந்தைங்க கொஞ்சம் மெச்சூர் ஆயிட்டாங்க அப்படின்னா நம்ம அவங்க கிட்ட தாராளமா ஒப்பீனியன் கேட்கலாங்க. ஸோ இதை நம்ம வாங்கலாமா, நம்ம வீட்டுக்கு இதை வாங்கி வச்சுக்கலாமா, நமக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குமா அப்படிலாம் நீங்க கேட்க ஆரம்பிக்கணும். அப்பதான் அவங்க அதை யோசிப்பாங்க, ஆமா இதனால நமக்கு என்ன யூஸ் இருக்கு, நம்ம வாங்கலாமா. ஸோ சின்ன வயசுல இருந்தே அந்த மாதிரி அவங்களை திங்க் பண்றதுக்கு நம்ம தான் தூண்டி விடணுங்க. ஸோ குழந்தைங்க வந்து பாசிட்டிவா ஏதாவது பண்ணாங்க அப்படின்னா, ஆமாமா என் பையன் தான், நான் தான் சொல்லி கொடுத்தேன், அதான் ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கிட்டான் அப்படின்னு சொல்லி பாசிட்டிவ் கிரெடிட்ஸ் நம்ம சந்தோஷமா ஏத்துக்கிறோம். அதே மாதிரி அதே பையனுக்கு ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட் வருது அப்படின்னா அப்ப மட்டும் நம்ம வந்து அந்த கிரெடிட் நம்ம ஏத்துக்காம உன்னாலதான் ஏன் நீ இப்படி பண்ணன்னு சொல்லி அவங்களே ப்ளேம் பண்றோம். அது கண்டிப்பா இருக்கக்கூடாதுங்க. ஸோ ஒரு பேரண்டா நம்ம என்னென்ன சேஞ்ச் பண்ணணும் நம்ம பிஹேவியர்ல அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப நம்மளே ஒரு ஸ்மோக் பண்ணிட்டு வீட்டுல அம்மா ஒய்ஃப் கூட சண்டை போட்டு தேவையில்லாத வார்த்தைகள்லாம் பேசிட்டு குழந்தைகிட்ட போய் நீ இது மாதிரிலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னா அவங்க கேட்பாங்களா? நம்ம என்ன பண்றோமோ அதை அப்படியே கண்ணாடி மாதிரி நம்ம பண்றதை பார்த்து வளர்றவங்க தான் குழந்தைங்க. ஸோ ஃபாதர் தான் குழந்தைக்கு ஃபர்ஸ்ட் ஹீரோ. அதனால நம்ம எப்படிலாம் நம்ம இருந்துக்கணுங்கிறத நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க.